இப்போ யானைகளோட கண்ணு ரெட்டிஷ் கலராக இருக்கும்.
ம் ம்.
ரெட்டிஷ் கலராக இருந்துச்சுன்னா ஆள் அடிக்கிறவங்க அர்த்தம்.
இல்லை, நம்ம கண்ணை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க, அது அவ்வளோ கிட்டக்கு தானே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் இருக்குமா?
இல்லை, அதனால தான் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோமே.
ஆ ஆ ஆ.
கண் வந்து டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும் சார், எல்லாம் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். ப்ளூயிஷ் கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும், ரெட்டிஷ் கலரில் இருக்கும்.
ஓ. ம். ஒவ்வொருத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்குது.
ஆ.
காலிலே கம்யூனிகேட் பண்ணும்.
ம். எப்படி சார் அது?
கால் நிற்கும் போதே உங்களுடைய அதிர்வலைகள் இருக்குது.
ம் ம்
அந்த அதிர்வலைகளே அடுத்த யானை கண்டுபிடிக்கும், இவன் இந்த இடத்துல இருக்காண்டா அப்படின்னு.
ம் ம்
பெஸ்ட்டு கம்யூனிகேட்டர் சார், எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் ம்
மக்கனா மாதிரி சில யானைங்க எப்படின்னா சார் ஒளிஞ்சிருந்து அடிக்கும்.
ம் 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 ம்
யானை நிற்கிறதே தெரியாது சார். இந்த மரம் இருக்குது அப்படின்னா மரத்துக்கு பின்னால் போய்
ம். சார், நீங்கள் எவ்வளோ யானைகளுக்கு இது மாதிரி பிரேத பரிசோதனை பண்ணியிருப்பீங்க?
இது நம்ம பார்த்தோம்னா ஒரு 250-300 வரும் சார்.
300 யானைகளுக்கு. இப்போ மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இது மாதிரி என்ன வித்தியாசம்? பிரேத பரிசோதனை பண்ணுறதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்குது? எப்படி அதை ஃபஸ்ட்டு அந்த ப்ரொசீஜராக சொல்லுங்களேன், எப்படி ப்ராசஸ் ஆரம்பிப்பீங்க, என்ன ப்ரொசீஜர் சார்?
இல்லை, ப்ராசஸ் வந்து யானையை பொறுத்தவரை அது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு தனியாக இருக்காங்க சார். வெளில எக்ஸ்பர்ட் ஆளுங்க இருக்காங்க, இல்லை நாம உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம். உங்களுக்கு என்னென்ன வேணும் ஒரு யானை இது மாதிரி பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்கு முன்னாடி?
இல்லை எல்லாமே நான் போகிறதுக்குள்ளே எல்லாமே பிரிச்சுடுவாங்க சார். பாடி அதே ஓப்பன் பண்ணுறதே டைம் ஆகும்.
ம் ம்
ஓப்பன் பண்ணுறதே டைம், ஏன்னா இது ஒரு இன்ச்சு தோல் இருக்கும்.
ம்.
இன்னொன்று உள்ள ஆர்கன் வந்து டேமேஜ் ஒரு இன்ச்சு இருக்கும்.
தோல் மட்டும் ஒரு இன்ச்சு. ம்
அப்போ ஆர்கன் மட்டும் எனக்கு டேமேஜ் ஆகாத எடுக்கணும்.
ம்
அவங்க கரெக்டாக எடுத்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆர்கனும் கிலோ கணக்கில் இருக்கும்.
ம்
ஹார்ட் பார்த்தீங்கன்னா 2 கிலோ இருக்கும், லிவர் பார்த்தீங்கன்னா 4 கிலோ இருக்கும்.
ம் ம் ம்
அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. அந்த பாதிக்கப்பட்ட இடத்த நீங்கள் கண்டுபிடிக்கணும், அதுதான் உங்களுக்கு திறமை.
ம்
இதில் நிறையா பண்ணியிருக்கேன்.
ம்
ஒன்று நம்ம எக்ஸாம்பிள் மக்களாம் 22 பேர் கொண்ட யானை.
ம் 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 ம். யானையை வந்து இப்போ உள்ளது மாதிரி நீங்கள் பார்ப்பீங்கல்ல, இது மாதிரி அறுத்து பார்க்கும்போது அது நிற்கும் போது பார்த்துருக்கோம், நடக்கும்போது பார்த்துருக்கோம், அப்போவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு படுக்க போட்டு அதை அறுக்கும் போது நீங்கள் அதை எப்படி இருக்கும் அதை பார்க்கும்போது?
சிலது வந்து பார்த்தீங்கன்னா சார் குட்டி உள்ளே இருக்கும்,
அப்படியா?
ஃபுல் டைம் குட்டி, அரைக்குறை குட்டி, குறமாச குட்டி, அதெல்லாம் இருக்கும்.
ஆ. ம். ஐயோ. ஆ. ம்
ஸோ அது நமக்கு ஒரு ஜீவன் போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம் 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 ம்
அதாவது நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா சேம் அதே தான்.
ம் ம்.
ஜென்ரலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா டீகம்போஸ் ஒரு முழுசும் அழுகணும் அப்படின்னா கண்டிப்பாக கட்டங்கரையனாகி டீகம்போஸ் ஆகி மக்கணும் அப்படின்னா 6 மாதம்.
6 மாதம் ஒரு யானை வந்து முழுவதும் நிலத்திலிருந்து அழியணும் அப்படின்னா.
அதாவது கிளைமேட் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி வெயிலாக இருக்கணும்.
ஆ. ம் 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 ம்
கூலிங் கிளைமேட்டில் ஆகாது. அதாவது யானையை பொறுத்தவரை எப்படின்னா சார், அப்படி உடம்பு சரியில்லைன்னா வெளியில் வந்துடும்
ம். அது இயல்பாக அதுக்கு ஒரு குணம்.
இயல்பாக ஒரு பாதுகாப்பு.
ஆ. ம்
அதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட்டத்துலேருந்து பிரிஞ்சிடும் சார்.
ம் ம்.
உடம்பு சரியில்லாத யானை கூட்டத்தில் போகாது. ஒரு யானை வந்து சார் அதோடைய சாணியில் வந்து 30,000 மரங்களுக்கான விதையை பரப்புது ஒரு யானை ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருடத்தில்.
ஒரு வருடத்தில். ம். போனால் வாழ்நாள் முழுவதும் பார்த்துக்குங்க.
அப்போ வாழ்நாள் முழுசும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை 1 லட்சத்தி சில்லற மரம் வரும். அப்போ 1,25,000 1,30,000 மரம் வரும்.
Ariza Shirts and Trousers.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு வனப்பகுதிக்குள்ள தான் இப்போ நின்றுட்டு இருக்கோம். இன்றைக்கு இங்க சந்திக்க இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஆளுமையை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக வன விலங்குகளை பாதுகாப்பதில் மிக முக்கியமானவர் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலே யானையை பாதுகாப்பதில் ஒரு 8 பேர் இருக்காங்க. அதில் நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த இவரை விட்டுட்டு அந்த வரிசைப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு கடந்த ஒரு 25 வருடங்களாக பல வன உயிரினங்களை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்காற்றிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இவருடைய நேர்மைக்கு என்ன ஒரு பரிசு அப்படின்னா, ஒரு 15 முறைக்கு மேலே வந்து டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறத அனுபவிச்சிருக்காரு. இவருக்கு வந்து தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் உயரிய நிறைய விருதுகள் வழங்கியிருக்காங்க. பத்மஸ்ரீக்கு வந்து நிறைய முறை பரிந்துரைக்கப்பட்டிருக்காரு. இது மாதிரி பல புகழுக்கும் பேருக்கும் பெயர் போன forest veterinary officer doctor Ashokan அவர்களை தான் அன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். அவரை வந்து நிறைய பேர் யானை டாக்டர், பாம்பு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவரை சந்தித்து நிறைய விஷயங்கள் உரையாட இருக்கிறோம். முழுக்க முழுக்க இந்த நேர்காணல் அப்படிங்கிறது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்க போது வன உயிரினங்கள், புலி, யானை, சிறுத்தை அப்படின்ட்டு பல உயிரினங்களை பற்றி பேச போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய என்ன சொல்கிறது, இது மாதிரி விஷுவலாக யாரும் உங்களை பார்த்துருக்க மாட்டாங்க. நிறைய ஆர்டிகிள்ஸாக இருக்கட்டும், நிறைய செய்திகளில் உங்களை பார்த்துருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பாங்க. அதுவும் நீங்கள் இங்கே நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சால பொருந்தது. ஒரு வனத்திற்குள்ள உங்களுடைய இத்தனை ஆண்டு கால பங்களிப்பு அப்படிங்கிறத ஒரு என்ன சொல்கிறது, எல்லாராலையும் போற்றக்கூடிய ஒரு பங்களிப்பு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விருது வாங்கியிருக்கீங்க. பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கிங்களே.
ஸோ என் பேர் டாக்டர் அசோகன். வன கால்நடை உதவி மருத்துவராக இருந்தேன். மறுபடியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ உதவி இயக்குனராக கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து பணி ஓய்வு பெற்றுள்ளேன். ஸோ இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து கால்நடை உதவி மருத்துவர்களையே தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சரின் அண்ணா விருது வந்து வாங்கியிருக்கேன். 2022 வாங்கியிருக்கேன். அது இல்லாத தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மூலமாக வாழ்நாள் சாதனையாளர் விருது இதுவரை யாருக்குமே கொடுத்தது கிடையாது. முதல் டைம் ஒரு டாக்டருக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாத தமிழ்நாடு வனத்துறையின் உயரிய விருது வந்து சுற்றுச்சூழல் விருது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் கல்வி அதற்கான விருது, அதேமாதிரி வனவிலங்குகள் மேலாண்மை அதற்கான விருது, அது இல்லாத மாவட்ட ஆட்சியரிடமிருந்து ஒரு 6 சான்றிதழ்கள் ஸோ ஆகியவை வந்து இதுவரை வாங்கியிருக்கேன்.
கூடுதல் தகவல் வர வருடம் இல்லைன்னா அடுத்த வருடம் கண்டிப்பாக பத்மஸ்ரீ சாருக்கு கிடைக்க போகுது. தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அதற்கான சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு செய்தி. சார், எங்களுக்கெல்லாம் சார் இந்த காடுக்குள்ளே வந்தாலே பெரிய ஒரு ஆத்ம திருப்தி, பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 கியூரியாசிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். விலங்குகளாக இருக்கட்டும், மற்றபடி இங்கே இருக்கிற மற்ற பறவைகளாக இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்துது என்ன அப்படின்ட்டு. நீங்கள் அது கூடவே கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் பயணம் பண்ணியிருப்பீங்க முதுமலை அது மாதிரி?
ஸோ முதுமலை மொத்தமாக ஒரு 15 வருஷமாக வனவிலங்குகள், பறவைகள், பாம்புகள், ஸோ எல்லாத்தோடையும் வந்து பயணம் பண்ணியிருக்கேன்.
ம் எங்களுக்கு நார்மலாக வெளியில் இருக்கிற டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும், மற்றபடி அவங்களுடைய பணி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களோட ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் முதுமலை போன்ற ஒரு புலிகள் சரணாலயத்துக்குள்ள ஒரு டாக்டர் வந்து எப்படி போவாங்க வருவாங்க, எந்த மாதிரி அவங்க பணிகள் இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஆவலாக இருக்கும். முதுமலை அப்படிங்கிறதுல என்ன ஒரு வெட்டினரி டாக்டருக்கு என்ன பணிகள் இருக்கும், என்ன மாதிரியான விலங்குகளை கையாள வேண்டிய தேவை இருக்கும்?
இப்போ நான் வந்து பார்த்தோம்னா முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நான் இருக்கும்போது 2996 முதுமலை வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா.
ம்
அதுக்கு பின்னால் வந்து அது முதுமலை டைகர் ரிசர்வ் ஆயிருக்கு.
ம் ம்
அது இல்லாத சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், அது வந்து மிக பெரிய பெரிய வனப்பரப்பு உடையது வந்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம்.
ம் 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 ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமலை புலிகள் காப்பகம் வந்து 1996 வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிக்கல், எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் கிடையாது.
ம்
ஒரு சுத்தமாக ஃபாரஸ்ட்னா அதுதான் ஃபாரஸ்ட்.
ம் என்னென்ன அனிமல் சார் அப்பெல்லாம் இருக்கும்?
எல்லா அனிமல்ஸையும் பார்க்கலாம். டைகர் 7 மணிக்கு வரும் ரோட்டில்.
ம் ம்
நாங்கள் வந்து ரோட்டில் வந்து வண்டியே இருக்காது.
ம்
நீங்கள் நடு ரோட்டில் தான் போகணும். நம்ம ஜீப்பில் போவோம், நடு ரோட்டில் யானை போயிட்டுருக்கோம்.
ம் ம் ம்
அப்போ டிரைவர் வந்து அந்த யானையை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். தட்டினா ஒரு தட்டு தட்ட ஓரம் போயிடும்.
அப்போ அந்த கம்யூனிகேஷன் அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை, வாக்கி டாக்கி எதுவுமே இல்லை.
கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அந்த மாதிரி டைம் நாங்கள் ஒர்க் பண்ணது.
ம் ம் ம்
ஸோ அந்த டைமில் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட்டில் எதுவுமே இருக்காது.
ம்
நீங்கள் டைகர் ரோட்டில் பார்க்கலாம், காட்டு யானையை ரோட்டில் பார்க்கலாம், எல்லாமே ரோட்டில் இறங்கி நிற்கும்.
ம் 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 ஓ
நீங்கள் நைட் பார்த்தீங்கன்னா, ஏன்னா லைட்டு எதுவுமே இருக்காது. இல்லை ஒரு குண்டு பல்பு மட்டும் எரியும்.
ம் ம் ம்
அதே மாதிரி எல்லா சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் இப்போ 2016 தான் இங்கே வந்தேன்.
ம் ம் ம்
அப்போ முதல் வந்து அனுபவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஃபாரஸ்ட்னா யாரும் போக மாட்டாங்க.
ம் ம்
வனத்துறைனா யாருமே லைக் பண்ணி போக மாட்டாங்க. இப்போ தான் போயிட்டுருக்காங்க.
ஓ
அது வந்து எப்படின்னா ஒரு எங்களுடைய பங்களிப்புன்னு நாங்கள் சொல்லலாம். டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி எனக்கு முன்னே இருந்தார், யானை டாக்டர்.
யானை டாக்டர் எல்லாருக்கும்.
அதுக்கு முன்னால் டாக்டர் கோபால், அவரை பற்றி யாருக்குமே தெரியாது.
ஆ ம் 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 ம்
அவர் தான் முன்னோடி எங்களுக்கு. ஸோ கோபால்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய சப்போர்ட், அதாவது டாக்குமெண்ட் நிறையா இருக்கும்.
ம் ம்
அந்த டாக்குமெண்ட் வந்து எங்களுக்கு உறுதுணை.
ம் ம் நீங்களா உங்களோட ஸ்டூடெண்ட் மாதிரி?
கிருஷ்ணமூர்த்தியுடைய நேரடி அறிவுரை. அவர்கிட்ட ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு 4 வருஷம் அவரோட இருந்தேன்.
ஆ ம் ம்
அவர் தான் யானை படுத்தா எப்படி எந்த எழுப்புறது, அதாவது ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கணும், என்னென்ன ட்ரீட்மெண்ட், அவருடைய டாக்குமெண்ட் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காரு.
ம் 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 நம்ம யானையை பற்றி பேசுனதுனால ஃபஸ்ட்டு யானையிலிருந்து தொடங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். யானையை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதிருக்கீங்க. எங்களுக்கு வந்து யானையை பற்றி தெரியாத விஷயங்களை ஏதாச்சும் பகிர்ந்துக்கலாம். இப்படிலாம் யானைகள் இருக்குமா, இப்படிலாம் பழக்க வழக்கங்கள் இருக்கா அப்படிங்கிறது மாதிரி.
யானைகள் வந்து யாரையும் அடிக்காது சார், யாரையும் கொல்லாது. அந்த மூடும் அதுக்கு கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் நான் 90ல் சொல்கிறேன், அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஒன்றா தான் இருந்திருக்கும்.
ம்
அது அந்த பக்கம் போகும், இது இந்த பக்கம் போகும். இப்போ இருக்காங்க, இப்போ அந்த மாதிரி மக்களை பார்த்துருக்கோம்.
ம்
அப்போ யானை வந்து இந்த பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும் சார், இவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த ஒரு புரிந்துணர்வு வந்து அந்த டைமில் இருந்திருக்கு.
ம்.
அதுக்கு பின்னால் காலநிலை மாற்றம், அதாவது அதுக்கு பின்னால் தான் என்கரேஜ்மெண்ட்டு, ரோடு போடுறது, அது வைடனிங் பண்ணுறது, இதெல்லாம் குறைஞ்சதுனால அதுடைய பரப்பளவு குறைஞ்சிருச்சு.
ம்.
இப்போ நாங்கள் இருக்கும்போதே பார்த்தோம்னா, நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, ரோட்டில் போயிட்டு இருப்போம், யானையெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருப்போம், எதுவுமே பண்ணாது. இல்லைன்னா சேஸ் பண்ணோம், தூரத்தோம், எதுவும் பண்ணோம், எதுவுமே பண்ணாது.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி மசனகுடி ரோடு வந்து அப்போ வந்து சிங்கிள் ரோடு எல்லாமே வண்டி போய்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
சில வந்து யானைகள் மட்டும், யானைகளில் வந்து நம்மள மாதிரியே சார் 2-3 காமாக இருக்கிறவங்க இருப்பாங்க, ரவுடித்தனம் பண்ணுறவங்க இருப்பாங்க, துசு பண்ணுறவங்க இருக்காங்க.
ம். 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 கேரக்டர் வைஸ் பிரிக்கலாம்.
கேரக்டர் வைஸ் பிரிக்கலாம்.
ஆ.
அது கொம்பை வச்சு பிரிப்போம், கண்ணை வச்சு பிரிப்போம், யானையை பார்த்தாலே பிரித்து பண்ணிடுவோம்.
ம். ம். ம்.
அதாவது
எங்களுக்கு எப்படி சொல்லுங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு எப்படி பிரிப்பீங்க என்ன அப்படின்னு?
ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா இப்போ யானைகளோட அந்த கண்ணு ரெட்டிஷ் கலராக இருக்கும்.
ம். ம்.
ரெட்டிஷ் கலராக இருந்துச்சுன்னா ஆள் அடிக்கிறவன்னு அர்த்தம்.
ம்.
அதேமாரி வால் வந்து வந்து திரு திரு திரியாக இருக்கும் அந்த மாதிரி.
ம்.
ஸோ அதேமாரி அதோடைய பார்வைகள், அதோடைய சைக்காலஜி அப்படிம்போம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு யானையை பற்றி, இப்போ யானைக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா எல்லா காட்டு யானையை பற்றி புரிஞ்சு வச்சுருப்பான்.
ம். ம்.
அதேமாதிரி எங்கள் நிலைமையும் அதே தான்.
ம்.
நாங்கள் அவங்களோட போய் இப்போ எங்கள் கேப்டியில் வந்து வளர்க்குற யானை 27 யானை இருக்குது. இந்த 27 யானைக்கு ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன்னு வைங்களேன், கிருஷ்ணமூர்த்தி வந்து ரிட்டையர் ஆகி 10 வருஷம் ஆச்சு.
ம்.
ஆனால் அவர் வந்து நான் இருக்கும்போது கேம்புக்கு வருவார்.
ம்.
படுத்திருக்கிற யானையெல்லாம் எந்திரிச்சு போகும்.
ஆ. படத்துல கூட பார்க்க முடியாது சார் அப்படி.
பார்க்க முடியாது.
ஆ.
படுத்திருக்கிற யானை எந்திரிச்சு போகும்.
ம்.
ஸோ யானைக்கு வந்து பார்த்தோம்னா முன் வியூ மட்டும்தான் சார் இருக்கும். முன்னால் என்ன இருக்கும், சைடு வியூ தெரியாது. அதே மாதிரி யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் வந்து மறைவான இடத்துல தான் நோக்கி ஓடணும். நீங்கள் வந்து நேராக ஓடக்கூடாது. எங்கே கீழ்ப்பகுதியை நோக்கி ஓடலாம், இல்லை மரம் வந்து பெரிய மரத்து மேலே ஏறலாம். யானை சின்ன மரத்து மேலே ஏறக்கூடாது, பெரிய மரத்து மேலே ஏறலாம். உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அது தெரியிற மாதிரி தூக்கி போட்டு ஓடணும். இன்னொன்று, அதோடைய கண் மறைவிலேருந்து மறைஞ்சிடணும்.
மறைஞ்சிரும்.
அதோடைய கண் மறைவில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸுக்கு மேலே அது யானை வராது. அடுத்தது யானை படுத்தா எந்திரிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாற்றலாம். இன்னொன்று, நல்லா ஞாபக சக்தி இருக்குது. யானைக்கு வந்து நல்ல ஞாபக சக்தி இருக்குது. நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து போனாலும் உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கும். அந்த மாவத்து காவடி யாராக இருந்தாலும், டாக்டராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நீங்கள் பழையிருக்கீங்களோ எத்தனை வருஷம் போனாலும் அது கிருஷ்ணமூர்த்தி ஒரு எடுத்துக்காட்டு அவர்லாம். ஸோ அந்த யானை வீடு. அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா யானைகள் வந்து அந்த டைமுக்கு மட்டும்தான் சார் வெளியில் வரும். இப்போ வந்து எனக்கு வந்து யாரும் 100 கிலோ எனக்கு என் வயிறு ஃபுல்லு அப்படின்னா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன், யாரையும் ஒன்றும் பண்ண மாட்டேன். தீவனம் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 16 மணி நேரம் சாப்பிடணும் சார். ஒரு நாளைக்கு இது கிலோமீட்டர் கணக்கில் போகும். 50 கிலோமீட்டர்லாம் சர்வ சாதாரணமாக போகும் யானையை பொறுத்தவரை. Running speed 50 kilometres per hour, minimum 40 kilometres per hour.
ம்.
நீங்கள் என்ன ஒன்றாலும் பிடிக்கும், உங்களை பொறுத்த சட்னி வைக்கிறோம். அந்த ரன்னிங் உருண்டு பந்து உருண்டு வர மாதிரி வரும் சார். அதான் அதோடைய கண்ணில் இருந்து தப்பிக்கணும். அதான் அதோடைய மெயின் நம்மளுடைய தப்பிக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தன் வந்து காட்டில் வந்து டைகர் அடித்து போட்டிருக்கு.
ம்.
இந்த யானையை சொல்லி கூப்பிட்ருக்கான்.
ம்.
இந்த யானை ஒன்று தூக்கிட்டு வந்திருக்கு.
இதெல்லாம் உண்மை கதை.
உண்மை உண்மை கதை.
ஆ. ஆ.
ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம்.
அப்போ இது மோதல் எங்கே வருது, எலிஃபெண்ட்டை வந்து நம்ம அட்டாக் பண்ணுது, அதை நம்மளை அடிக்குது அப்படின்னா ஆக்சுவலாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த அவன் ஏதோ பண்ணியிருப்பான், இப்போ இந்த கோவில் யானையெல்லாம் அடிக்குதும்பாங்க, அவங்க ஏதோ பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம் ம். அது மனசில் அந்த வச்சுக்கும்.
ஸோ மனசு இருக்கும் நம்ம சேம் நம்ம கேஸு தான்.
அது உண்மைங்களா சார்? அது மெமரி வச்சுக்குங்களா? ம் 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 ம்.
அந்த ஞாபக சக்தி ஒன்றும் இல்லை சார். இப்போ ஒருத்தன் வந்து போண்டா கொடுக்கல, எப்பவும் போண்டா சாப்பிட்டு போண்டா கொடுப்பான்.
சரி, ஓகே.
போண்டா கொடுக்கறனால அவன் அடிச்சிருக்கு.
ம் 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 ம்
இறங்கணும்னு முதல் அடி அவனுக்கு தான்.
ம். இது மாதிரி காட்டு யானையை நீங்களா உங்களால் ஞாபகம் வச்சுக்கோங்களா? அந்த மாதிரி கரெக்டாக அடுத்த தடவை போகும்போதெல்லாம்?
காட்டு யானை நல்லா ஞாபகம் வச்சுருக்கோம்.
ஆ.
காட்டு யானை வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து பண்ணி நான் தான் அதில் நிறையா பண்ணியிருக்கேன்.
ம்
ஒன்று நம்ம எக்ஸாம்பிள் மக்களாம் 22 பேர் கொண்ட யானை.
ம் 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 ம்
அதேமாதிரி காட்டு யானைக்கு வந்து எலக்ட்ரிக் விழுந்துருச்சு சார் அந்த காலத்தில்.
ம்
அப்போ வந்து இந்த மாதிரி வசதி கிடையாது. காரமடையில் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்.
ம்
6 மணிலேருந்து 11 மணி வரை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
ம்
11 மணிக்கு எழுப்பி நிப்பாட்டுறோம். அதுதான் ஃபஸ்ட்டு ரெக்கார்டு.
ம்.
எலக்ட்ரிக்யூஷனில் யானை விழுந்து காப்பாற்றது முதல் ரெக்கார்டு அப்போ தான்.
அப்போ தான். எந்த வருஷம் சார் இருக்குது?
98 ஃபஸ்ட்டு கேஸ் ரிப்போர்ட்.
98. அப்போ தான் ஃபஸ்ட்டு கேஸ் ரிப்போர்ட் ஆகுது.
அப்போ வந்து யானை வந்து நாங்கள் போகுது, 10 பேர் பின்னால் போயிட்டே இருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ 10 பேர் பின்னால் போயிட்டு இருக்கோம். அந்த யானை எங்களை விஷ் பண்ணிட்டு போகுது.
ம்
யானையும் குட்டியும் எங்களை விஷ் பண்ணிட்டு போயிட்டுருக்கு.
ம்
நாங்கள் பின்னாலேயே போகிறோம்.
ம்
எங்களுக்கு எதுவுமே பண்ணலை. அந்த மாதிரி வேறு யானைங்க, இப்போ வேறு யானைங்க இருந்தாலும் சார் எங்களுக்கு தெரியும் யானை இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு.
ம்
அந்த இடத்துல எரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி டைவர்ஷன் போயிடுவோம்.
ம். சரி, யானை இப்போ வந்து மற்றவங்களும் வந்து அந்த மோப்ப சக்தி மூலியமாக இங்கே ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு வாடையை ரொம்ப நுண்ணறிவாக கண்டுபிடிக்கும் அப்படின்னு கேள்விப்படுறோம்.
பிடிக்கும், கிலோமீட்டர் கணக்கில் பிடிக்கும்.
நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க யானை அங்கே நிற்கிது அப்படின்னு?
யானை நிற்கிறப்ப வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா, நாங்கள் போகும்போது காட்டுக்குள்ளே போகும்போது சார் இந்த மண்ணை தூவுவோம், இல்லைன்னா காஞ்சி இலையெல்லாம் எடுத்து போடுவோம்.
ம்.
எந்த டைரக்ஷனில் காற்று அடிக்குதோ அந்த டைரக்ஷன் போகக்கூடாது.
என்ன இப்படி சொல்லி புதுசாக இருக்குது சார்.
அவங்களும் அப்படி தான், யானைக்காரங்களும் அதான் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ.
ஏன்னா அந்த டைரக்ஷன் யானை இருந்துருச்சுன்னு வைங்களேன், ஈஸியாக நம்மளை கண்டுபிடிக்கும், இங்கே வந்துக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு.
ம் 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 ம்
சப்போஸ் இங்கே மக்கனா மாதிரி சில யானைகள் எப்படின்னா சார் ஒளிஞ்சிருந்து அடிக்கும்.
ம் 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 ம்
யானை நிற்கிறதே தெரியாது சார். இந்த மரம் இருக்குது அப்படின்னா மரத்துக்கு பின்னால் போய் நிற்கும்.
ம் ம் ம்.
அது நின்றுச்சு அப்படின்னா நேராக போய் காலில் விழுந்துருவான்.
டக்குன்னு அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
தெரியாது.
அதை தான் என்கவுண்டருங்கிறது.
அதுதான் என்கவுண்டருங்கிறது.
ம் ம் ம்
அப்போ இந்த மாதிரி யானைகளும் இருக்குது. அது ஏன் அப்படின்னா நம்மளால் வந்து அது பாதிக்கப்பட்டிருக்கு யானை.
ம் ம் ம்
ஸோ அதை வச்சுட்டு அது என்ன பண்ணோம்னா எல்லாத்தையும் பண்ணுது, சிக்கனம் எல்லாத்தையும் போட்டு தள்ளுது.
ம் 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 ம்.
ஸோ இது அதோடைய கேரக்டர். சரி,
நீங்கள் யானைகள் கூட நிறைய பழகி இருக்கிறதுனால கேட்குறேன் டாக்டர். இப்போது யானைகள் வந்து படுத்தா எழுப்புறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுவரை எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா சார், யானை படுத்தா எந்திரிக்காது.
ம் ம் ம்
எல்லாருடைய இதுவும் அதே தான். அதை வந்து மாற்றினது முதல்ல நான் தான்.
ம்
ஸோ யானையை படுத்தா எந்திரிக்க வைக்க முடியும், அதோடைய சைக்காலஜி தெரியணும் சார்.
ம்
ஜென்ரலாக யானை படுத்துருச்சுன்னா யானை யாரும் தொட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க, பயந்துக்கிட்டு பக்கத்துலேயே போக மாட்டாங்க.
ம்
எல்லாமே தூரமாக நின்று போடுவாங்க, இல்லைன்னா பொட்டலம் கட்டி போடுவாங்க, அந்த மாதிரி தான் போடுவாங்களே. பக்கத்தில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண தான் நீங்கள் ரெக்கார்ட் பார்க்க முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா என்னுடைய இஷ்யூஸ் எப்படின்னா, நான் முதல்ல போய் நின்றுவேன் யானைகிட்ட. முதல்ல போய் நின்று அதுக்கிட்ட டாக் கொடுக்கணும், பேசணும்.
ம் ம்
அதுக்கிட்ட பேசி அது புரியணும், ஓகே நம்மளை ட்ரீட்மெண்ட் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு அது புரிஞ்சுக்கும்.
ம் ம்
எங்கள் அம்மா குட்டி கூடயே இருக்கும் சார், ட்ரீட்மெண்ட் முடிகிற வரை குட்டி கூட இருக்குது.
ம் ம்
அம்மாவை எந்திரிக்க சொல்லி 2 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து குட்டியை கூட்டிகிட்டு போகுது.
ம்.
அப்போ அந்த நீங்கள் புரிஞ்சிருச்சு, அந்த யானைக்கு புரிஞ்சிருச்சு கரெக்டான அந்த மெடிசன் கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து மெடிசன் சார், டோசேஜ் மாடு கொடுக்குற மாதிரி கிடையாது.
ம்.
அதே மாதிரி அந்த மாதிரி இருந்துருச்சுன்னா எங்களுக்கு அந்த தெரியும் சார், இத்தனை நாள் படுத்துக்கிறதா இந்த யானை எந்திரிக்கும். First 2 days, after 48 hours அப்படின்னா கஷ்டம்.
ம். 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 ம்.
ஏன் அப்படின்னா அது ஹார்ட் பீட் வந்து டபுள் ஆகும் இப்போ ஆமாம், படுத்துக்கிட்டு இருக்கிறது.
படுத்து இருக்கிறதுனால.
இன்னொன்று பாடி டெம்பரேச்சர் வந்து லூஸ் ஆகும், ஹை டெம்பரேச்சர் போகும்.
ம். ம்.
அப்போ அந்த டெம்பரேச்சர் ஸ்வெட்டிங் கிளான்ஸ் கிடையாது அதுக்கு. அப்போ அதை வந்து கரெக்ட் பண்ணணும். இன்னொன்று அந்த யானை வந்து எந்திரிக்கிறதுக்கு வந்து சார் காலை வந்து பின்னங்காலை கிக் பண்ணும்.
ம். ம். ம்.
அது எந்திரிக்கிறதுக்கு கிக் பண்ணும்போது நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
ம். ம். ம்.
இப்போ நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதோட இல்லை சார், இந்த இதெல்லாம் ஒரு சைக்காலஜி.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த யானை ரெடி எந்திரிக்கிறதுக்கு, இல்லை ட்ரை பண்ணுது.
ம். ம்.
அந்த ட்ரை பண்ணும்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்.
ம். இல்ல நம்ம கண்ண பார்க்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. அது அவ்வளோ கிட்டக்க தானே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் இருக்குமா?
இல்லை அந்த கிட்ட அதனால தான் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோமே.
ஆ. ஆ.
கண் வந்து டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும் சார், டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ. ம்.
இந்த ப்ளூயிஷ் கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும், ரெட்டிஷ் கலரில் இருக்கும்.
ஓ! ம். ஒவ்வொருத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்குது.
ஆ.
ஸோ இது வந்து பார்த்தோம்னா ட்ரீட்மெண்ட்லேயும் நீங்கள் இது பார்க்கலாம்.
ம். ம்.
ட்ரீட்மெண்ட்டில் வந்து நியரிங் டெத்து வந்து யானை ப்ளூயிஷ் கலர் ஆயிரும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த கண்ணை பார்த்தாலே நம்ம சொல்ல கண்ணு ஐ வந்து சேஞ்ச் ஆகும், சாக போகுது நமக்கு தெரியும்.
சாவ போகுது அப்படின்ட்டு.
இது ஃபைனல் ஸ்டேஜில் தான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
ஆ. ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி இன்னொன்று பார்த்தோம்னா நீங்கள் படுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வைங்க சார், ஃப்ளூயிட்ஸும் அதிகம் கொடுக்க முடியாது.
ம்.
இதுதான் ப்ராப்ளம்.
எஸ். ஆ.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 100 லிட்ரு, 500 லிட்ரு, 50 லிட்ரு, 60 லிட்டரும் ஃப்ளூயிட்ஸ் கொடுப்பாங்க.
ம். எஸ். ஆ.
அது என்னன்னா இது லங்ஸில் வந்து அந்த கவரேஜ் இல்லை சார், இதுக்கு அந்த ஃப்ளூரல் அந்த கேவிட்டி கிடையாது.
ம். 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 ம்.
அப்போ என்ன ஆச்சுன்னா லங்ஸில் வந்து நீர் கட்டிக்கும். இன்னொன்று பார்த்தோம்னா நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு யூரின் பாஸ் பண்ணும்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ இது நீங்கள் இது அத்தனையுமே நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இன்னொன்று கரெக்டாக மருந்து கிடைக்கணும் அந்த டைமுக்கு, டயக்னோஸ் கரெக்டாக இருக்கணும்.
ம். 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 ம்.
இன்னொன்று அந்த கண்டிஷன், அந்த ஸ்டேட்டஸ் பார்க்கணும்.
ம். ம். யானைகளுக்கு இது மாதிரி நிறைய நீங்க சிகிச்சை அளிச்சிருக்கீங்கல்ல. பொதுவா யானைக்கு வந்து உடம்பு சரியாம போறதுன்னா என்னென்ன காரணம்? என்ன அதிகமா உடம்பு முடியாம போகும் சார்?
டீஹைட்ரேஷன் வரும் சார்.
ம். ம்.
தண்ணி இந்த டைமில் கிலோமீட்டர் கணக்கில் நடக்குது.
ம்.
இன்னொன்று வாட்டர் கிடைக்காது.
ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு யானைக்கு வந்து 200 250 கிலோ தீவனம் வேணும் சார்.
ம்.
வளர்ந்த யானைக்கு.
ம்.
ஒரு பாதி வளர்ந்த யானைக்கு வந்து 100லேருந்து 150 கிலோ வேணும் சார்.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சார், மற்ற ஆடு மாடுலாம் வைக்கோலை போட்டால் சாப்பிட்ரும்.
ம். ம்.
யானையை பொறுத்தவரை க்ரீனிஷ் மட்டும்தான் சாப்பிடும், பசுமையாக உள்ளது மட்டும்தான் சார் சாப்பிடும்.
பசுமையா உள்ளது மட்டும்தான்.
அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 200 கிலோனா கணக்கு போடுங்க.
ம். ம்.
இன்னொன்று பார்த்தோம்னா சார், இதுக்கு வந்து more than 22 varieties of water, இந்த ஃபாடர் இருந்தது, கிராஸு இந்த புல்லெல்லாம் இருந்தது.
ம்.
இப்போ அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே இருக்கிறது வெளியில் வரும், தண்ணியை தேடி வெளியில் வரும், தீவனத்தை தேடி வெளியில் வரும். வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டை சுற்றி ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும், அந்த மாதிரி வரும்.
ம்.
இன்னொன்று அந்த சார் சோளம் நிறையா போடுவாங்க. சோளத்துலேருந்து அந்த சோளம் கதிர் விட்றது வரை ஒரு 6 டைம் மருந்து அடிப்போம்.
ம்.
மேக்ஸிமம் சோளமாக இருக்கும்.
ம்.
இப்போ சத்தியமங்கலத்துலேருந்து டன்னு கணக்கில் கோயம்புத்தூருக்கு சோளம் வருது.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும். என்ன ப்ராப்ளம்?
சார், இப்போ சாப்பிட்டுட்டு உள்ளே போயிடுது, காட்டுக்குள்ளே போயிடுது.
ஆமாம்,
உங்களுக்கு எப்போ தகவல் வருது மாதிரி ஒரு யானை இந்த மாதிரி முடியாமல் இருக்குது, ஏதோ சாப்பிடக்கூடாது சாப்பிட்டுருச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு தகவல் வருமா? இல்லை நீங்களாக பார்த்தா தான் போச்சுங்களா?
இல்லை இது வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்களாம் உள்ளே போவாங்க சார்.
ஆ.
அவங்க வந்து பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஆ ஆ
அதுக்கு பின்னால் ஸ்டாஃபும் போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ
எந்த இடத்துல கிடக்கு, எப்படி கிடக்குதுன்னு எல்லாம் பார்த்துட்டு வந்துடுவாங்க.
ஆ.
அதிகமாக பார்த்தீங்கன்னா சார் நியர்பை செட்டில்மெண்ட் ஏரியாவில் தான் இருக்கும்.
ம்.
1 or 2 kilometre உள்ள அதிகமாக தூரம்லாம் நம்ம போக தேவையில்லை.
ம். ம். ம்.
அதாவது யானையை பொறுத்தவரை எப்படின்னா சார், அப்படி உடம்பு சரியில்லைன்னா வெளியில் வந்துடும்.
ம். அது இயல்பாக அதுக்கு ஒரு குணம்.
இயல்பாக ஒரு பாதுகாப்பு.
ஆ. ம்.
அதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட்டத்துலேருந்து பிரிஞ்சிடும் சார்.
ம். ம்.
உடம்பு சரியில்லாத யானை கூட்டத்தில் போகாது, எல்லோரும் விட்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
சில யானைகளுக்கு அதுக்கே தெரியும் நமக்கு இது வந்து மரண டெத்து நெருங்கிருச்சு, அது ஐசோலேட் ஆயிரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் இதில் இருக்குது இந்த யானையை பொறுத்தவரை.
ம். எது போன்ற யானையை காப்பாற்றுவது ரொம்ப கடினம் டாக்டர்?
ரொம்ப நாளாக படுத்திருந்ததுன்னு வைங்க சார், ஒரு 3 4 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு.
ம். ம்.
First 2 days it's okay.
ம்.
அதாவது 2 நாள் இருந்துச்சு அப்படின்னா கண்டுபிடிச்சி மெயின்டைன் பண்ணிடலாம்.
அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டோம்னா காப்பாற்றிடலாம்.
ஒரு 4 நாள் 5 4 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா சப்போர்ட்டு நிறையா வேணும்.
ம். ம்.
சப்போர்ட்டுனா க்ரேன் வேணும், சப்போர்ட் தூக்கி நிப்பாட்டுறதுக்கு ஆள் இது வேணும், க்ரேனில் தொங்க விடணும்.
ம். ம்.
அதுக்கு பின்னால் நம்ம வந்து அந்த டயக்னோஸ் பண்ணணும்.
ம்.
டயக்னோஸ் வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிலிட்டியாக கிடைக்கும், இருக்கணும் நமக்கு லோக்கலில்.
ம். ம்.
ஏன்னா நான் 96ல் முதுமலையில் இருந்து கோயம்புத்தூர் மைக்ரோ பயாலஜிக்கல் லேபில் வந்து சாம்பிள் கொடுக்குறேன்.
ம். அவ்வளோ தூரம்.
அவ்வளோ தூரம்.
ம்.
ஏன்னா கோயம்புத்தூரில் அந்த முதுமலையிலேருந்து இங்கே வந்து சாம்பிள் கொடுத்து டெஸ்ட் பண்ணிட்டு போகிறேன்.
ம்.
அது நான் அடுத்த மருந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ஒரு வசதி இருக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து பிளட்டில் என்ன இருக்குது, நம்மள மாதிரியே தான் பிளட்டில் எது அதிகமாக இருக்குது, எது கம்மியாக இருக்குது, கிட்னி அஃபெக்ட் ஆகிருக்கான், இது எல்லாமே வந்து என்ன 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தா தான் நீங்கள் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்.
ம். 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 ம்.
சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி வந்து அப்படியே கருப்பு கலரில் இருக்கும்.
ம். என்ன இப்படி சொல்கிறீங்க? இப்போ உள்ள டெக்னாலஜி ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, ஓகே. அன்னைக்கு நீங்கள் எப்படி அதை கண்டுபிடிப்பீங்க?
யானைக்கு அது பண்ண முடியாது, யானைக்கு அது பண்ண முடியாது. போஸ்ட்மார்ட்டத்தில் தான் பண்ண முடியும்.
போஸ்ட்மார்ட்டம் மட்டும்தான்.
போஸ்ட்மார்ட்டத்தில் பார்த்தா இப்படி கட்டங்கரேன்னு இருக்கும்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உள்ள கண்டாமினேஷன் ஆகிருக்காங்க
ம். சாப்பிடக்கூடாதது சாப்பிட்டுட்டு அப்படின்னா காப்பாற்ற முடியறது ரொம்ப கஷ்டங்கிறாங்கல்ல.
சாப்பிட்டு.
அது மாதிரி என்ன சாப்பிட்டுச்சுன்னா காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப.
இல்லை சார், ஆக்சுவலாக சாப்பாடு இதை நீங்கள் டயக்னோஸ் பண்ணணும். எல்லாம் சாப்பிட்ற ஒன்று வந்து அது எங்கேருந்து வந்ததுன்னு கண்டுபிடிக்கணும் சார்.
ம்.
எந்த ரூட்டில் வந்திருக்குன்னு தெரியணும்.
ம்.
இதோடைய ஹிஸ்ட்ரி நம்ம கேட்கணும். அவங்க சொல்லுவாங்க, அந்த ஃபார்மர்ஸ் வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க சார், சார் இந்த யானை தன்னால இங்கே சுற்றிட்டு இருக்கு, இந்த தண்ணிக்கிட்டே நிற்கிது, அவங்க சொல்லுவாங்க.
ம். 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 இல்லை சார், யானை இப்போ எதை சாப்பிடக்கூடாது, அதை இதை சாப்பிட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அதை.
சார் கண்டாமினேட்டட் வாட்டர் இருக்கும், ஸ்டாக்னேட்டட் வாட்டர்.
ஆ.
இப்போ இதில் தண்ணி எல்லா அழுக்கும் இங்கே தான் கிடக்கும், எல்லா கழிவுகளும் இந்த தண்ணியில் தான் இருக்கும்.
ஓ. ஆ. ம்.
சில யானை வயிற்றுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சார் கருப்பாக இருக்கும் தண்ணி, கட்டங்கரைன்னு இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இந்த தண்ணியெல்லாம் எடுத்து குடிச்சிருக்காது அந்த வயிறு அரிக்கிறதுக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருந்து நமக்கு அது வந்து போஸ்ட்மார்ட்டத்தில் தான் தெரியும்.
ம். ம். ம்.
இதை அப்போ வந்து நம்ம டென்டேட்டிவ் டயக்னோஸ், அதாவது இதுவாக இருக்கலாம், 4 நாள் உடம்பு சரியில்லாத நிற்கணும்னா நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகே இதுதான்.
ம். ம்.
அப்போ 4 நாள் நின்றுருக்கு, 5 நாள் படுத்திருக்கு.
ம். ம். சார், நீங்கள் எவ்வளோ யானைகளுக்கு இது மாதிரி பிரேத பரிசோதனை பண்ணியிருப்பீங்க?
இது நம்ம பார்த்தோம்னா ஒரு 250-300 வரும் சார்.
300 யானைகளுக்கு.
இப்போ மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் இது மாதிரி என்ன வித்தியாசம்? பிரேத பரிசோதனை பண்ணுறதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்குது? எப்படி அதை ஃபஸ்ட்டு அந்த ப்ரொசீஜராக சொல்லுங்களேன், எப்படி ப்ராசஸ் ஆரம்பிப்பீங்க, என்ன ப்ரொசீஜர் சார்?
இல்லை, ப்ராசஸ் வந்து யானையை பொறுத்தவரை அது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு தனியாக இருக்காங்க சார். வெல் எக்ஸ்பர்ட் ஆளுங்க இருக்காங்க.
ம் ம் ம்
இல்லை நாம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இப்போ என்னுடைய போஸ்ட்மார்ட்டம்லாம் பார்த்தீங்கன்னா each and every individual organ எடுப்பேன்.
ம்
அதாவது என்னுடைய போஸ்ட்மார்ட்டம் மினிமம் 3 ஹவர்ஸ் ஆகும் சார்.
ம் 3 மணி நேரம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிக்கிறதுனா ஒரு யானைக்கு.
அது 3 மணி நேரம் எல்லாருக்குமே. இப்போ டாக்டர் நான் வரேன் அப்படின்னாலும் எல்லாருக்கும் தெரியும் டாக்டர் என்ன கேட்பார் அப்படின்னு.
ம்
நம்ம கிருஷ்ணமூர்த்தி டாக்டர் மாதிரி அந்த டாக்டர் வந்து நின்னாலே எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, ஓகே இந்த டாக்டர் நம்ம என்னென்ன வேணும் அப்படின்னு.
ம் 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 உங்களுக்கு என்னென்ன வேணும் ஒரு யானை இது மாதிரி பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்கு முன்னாடி?
அது இல்லை, எல்லாமே நான் போகிறதுக்குள்ளே எல்லாமே பிரிச்சுடுவாங்க சார். பாடி அது ஓப்பன் பண்ணுறதே டைம் ஆகும்.
ம் ம்
ஓப்பன் பண்ணுறதே டைம், ஏன்னா இது ஒரு இன்ச்சு தோல் சார்.
ம்
இன்னொன்று உள்ள ஆர்கன் வந்து டேமேஜ் ஒரு இன்ச்சு வரும்.
தோல் மட்டும் 1 இன்ச்சு. ம்
அப்போ ஆர்கன் மட்டும் எனக்கு டேமேஜ் ஆகாத எடுக்கணும்.
ம்
அவங்க கரெக்டாக எடுத்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆர்கனும் கிலோ கணக்கில் இருக்கும்.
ம்
ஹார்ட்டு பார்த்தீங்கன்னா 2 கிலோ இருக்கும், லிவர் பார்த்தீங்கன்னா 4 கிலோ இருக்கும்.
ம் ம் ம்
அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம எந்த போர்ஷன் பாதிப்பு இருக்குன்னு பார்க்கணும்.
ம்
சிலது பிளாக் கலராக இருக்கும், சிலது ரெட்டிஷ் கலராக இருக்கும். அந்த பாதிக்கப்பட்ட இடத்த நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் உங்களுக்கு திறமை.
ம் அப்போ எடுத்த உறுப்புகள் மற்ற உறுப்புகள் எல்லாம் நீங்கள் பாதிப்பு இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறது தான் லேபுக்கு.
டெஸ்ட் பண்ணி லேபுக்கு அனுப்புவோம். லேபுக்கு அனுப்புவோம்.
மற்றபடி அதை வந்து மற்ற யானைகளுக்கு பயன்படுத்துறது மாதிரி இன்றைக்கி டெக்னாலஜி இருக்குங்களா? இப்போ உடல் உறுப்பு தானம் பண்ணுறாங்களா மனிதர்களுக்கு?
இது பண்ண முடியாது சார். ஏன்னா இது வந்து இது கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு 2 days ஆயிரும்.
யானைகளுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம்.
இப்போ நீங்கள் பாடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது ஒன் டேயில் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் sir.
ம் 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 ம்
மினிமம் 2 days ஆகும், ஆனால் 3 days ஆகும்.
ம்
காஸ் ஆஃப் டெத் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
அந்த இப்போ லேபுக்கு நம்ம சாம்பிள் அனுப்புறது அனுப்பிடுவோம்.
ம் ம்
இதுவரை லேபுக்கு சாம்பிள் அனுப்பாத இருந்தாங்க சார்.
ம்
ஆக்சுவலாக 2015 வரை சாம்பிள் அனுப்புனதில்லை.
ம்
2016லேருந்து தான் சாம்பிள் அனுப்ப ஆரம்பிச்சிருக்கோம்.
ம் இப்போ யானையை வந்து இப்போ உள்ளது மாதிரி நீங்கள் பார்ப்பீங்கல்ல, இது மாதிரி அறுத்து பார்க்கும்போது அது நிற்கும் போது பார்த்துருக்கோம், நடக்கும்போது பார்த்துருக்கோம், அப்போவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு படுக்க போட்டு அதை அறுக்கும் போது நீங்கள் அதை எப்படி இருக்கும் அதை பார்க்கும்போது?
சிலது வந்து பார்த்தீங்கன்னா சார் குட்டி உள்ளே இருக்கும்.
அப்படியா?
ஃபுல் டைம் குட்டி, அரைக்குறை குட்டி, குறமாச குட்டி, அதெல்லாம் இருக்கும்.
ஆ ம் ஐயோ. ஆ ம்
ஸோ அது நமக்கு ஒரு பாவம், ஒரு ஜீவன் போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம் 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 ம்
அதாவது நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா சேம் அதே தான்.
ம் ம் ம்
ஸோ அந்த சிலது வந்து பார்த்தோம்னா குட்டி அபார்ஷன் ஆகி இந்த மாதிரி எல்லாம் செத்து போனது, அதை அப்படியே ஒட்டி போகிற வரை தூக்கிட்டு தெரியும் அந்த பாசத்தில்.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம்.
ம் அந்த வயிறை சொல்கிறாங்களா அது மாதிரி உப்பு இருந்தால் டும்முன்னு வெடிக்கும் அப்படின்னு, அதெல்லாம் உண்மையா?
ஆமாம், வெடிக்கும். ஆமாம் ஆமாம் சார்.
ஆ
அதாவது வெடிக்கிறதுக்கு டைம் ஆகும்.
ஆ
இதை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஹோல்ஸ் விழுகும் சார். அந்த ஹோல்ஸில் கேஸ் லீக் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம் ஓகே. ஆ
ரொம்ப இந்த இது கழுகு போய் ஓட்ட போடும்.
ம் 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 ம்
அதாவது பிணந்தண்ணி கழுகு இருக்குது, வல்ச்சர் இருக்குது பாருங்கள், அது எங்கே இருந்தாலும் வந்துடும். இந்த ஹயானா வந்துடும்.
ம்
அதே மாதிரி அதுக்கு ஆக்சுவலாக காட்டுப்பன்னி, மெயினாக காட்டுப்பன்னி, அந்த காட்டுப்பன்னி வந்து ஓட்ட போட்டுரும்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கிறது மெயினாக விரும்பி சாப்பிடுவோம் சார்.
ம் ம். ம்.
ஹயானாங்கிற வந்து எலும்பெல்லாம் கடிச்சு காலி பண்ணும்.
ம்.
ஜென்ரலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா டீகம்போஸ் ஒரு முழுசும் அழுகணும் அப்படின்னா கண்டிப்பாக கட்டங்கரைனாய் டீகம்போஸ் ஆகி மட்கணும் அப்படின்னா 6 மாதம்.
6 மாதம் ஒரு யானை வந்து முழுவதும் நிலத்திலிருந்து அழியணும் அப்படின்னா.
அதாவது கிளைமேட் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி வெயிலாக இருக்கணும்.
ம்.
கூலிங் கிளைமேட்டில் ஆகாது, கூலிங் கிளைமேட்டில் ஆகாது.
ம். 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 காட்டை பாதுகாக்கிறது ஒன்று, யானையை பாதுகாக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார். எந்த அளவுக்கு இது மாதிரி காட்டுக்கு வந்து யானை அப்படிங்கிறது மிக முக்கிய பங்கு?
ஆமாம் சார், ஒரு காட்டு ஒன்றும் இல்லை சார், பெரியநாயக்கம்பாளையம் இருக்காங்க.
ம்.
பெரியநாயக்கம்பாளையத்தில் அங்கே எனக்கு தெரிஞ்ச தோட்டத்துக்காரங்க இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அப்போ அங்கே ஒரு மலையை பார்த்துருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இருக்கும்போது அந்த மலையில் ஒன்றுமே இல்லை.
ம்.
இந்த யானை வந்து வாட்டி அந்த இடம் அப்படியே க்ரீனாக இருக்கும்.
ம். ம்.
தோட்டத்துலேருந்து மலையை பார்க்கும்போது ஆரம்பத்தில் எதுவுமே இல்லை, இப்போ வந்து ஃபுல் க்ரீனிஷாக இருக்கான். ஏன்னா ஒரு யானை வந்து சார் அதோடைய சாணியில் வந்து 30,000 மரங்களுக்கான விதையை பரப்புது ஒரு யானை ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருடத்தில்.
ஒரு வருடத்தில். ம். அப்போனா வாழ்நாள் முழுவதும் பார்த்துக்குங்க.
அப்போ வாழ்நாள் முழுசும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை 1 லட்சத்தி சில்லற மரம் வரும். அப்போ 1,25,000 1,30,000 மரம் வரும். அதாவது எல்லா வகையான மரங்களும் அதாவது 20% வந்து மரம் சார், 80% வந்து fodder sir.
ம். ம்.
70 to 80% fodder, 30% மரம். அதுக்கு தேவையான மரங்கள்.
பழங்களோ மற்றபடி.
அதுக்கு வயிற்று பிரச்சனை இருந்தால் சரி சார், மரத்தை வச்சு கிளியர் பண்ணிடும்.
ம். அந்த ஒரு குணம் இருக்குங்களா யானைக்கு?
வயிறு சரியில்லை அப்படின்னா லூஸ் மோஷன் போகும்.
ஆ. ம்.
நாமளாக இருந்தால் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இது அப்படி கிடையாது.
ஆமாம். ஆ.
பட்டை இங்கேருந்து உரிக்கும்.
ஆ.
இந்த மரத்து பட்டை எல்லா பட்டையும் சாப்பிடும்.
ஆ.
அந்த உடம்பு சரியில்லாத யானைங்க அதுங்களுக்கு தெரியும் அது உடம்பு சரியில்லைன்னா என்ன சாப்பிடணும் அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா ஹெர்பல்ஸ் நிறையா இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் இந்த யானை, அதான் நான் சொன்னேன் இல்லை, மோர் தேன் 22 ஸ்பீசிஸ் வந்து தாவர வகைகள் இருந்தது.
ம். தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற அந்த ஒரு குணம் இருக்கு.
தன்னைத்தானே. ஆமாம், இல்லைன்னா உங்களுக்கு ரெகுலராக யானைக்கு ஏகப்பட்டது டெத் ஆகுங்க.
ஆமாம். ஆ. ஆ.
அப்போ இது வந்து பார்த்தோம்னா சார் அதுவே க்யூர் ஆகிக்கும்.
ம். ம்.
ஏன்னா மூலிகை வகைகள் அதே மாதிரி நிறையா காட்டு மரம் இருக்குது, நிறைய காட்டு மரம் இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரி மரங்கள் வந்து இது பண்ணிடும். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா கம்யூனிகேட் பண்ணும்.
ம்.
நல்ல கம்யூனிகேட்டர்.
ம்.
காலிலே கம்யூனிகேட் பண்ணும்.
ம். எப்படி சார் அது?
கால் நிற்கும்போது இதோடைய அதிர்வலைகள் இருக்குது.
ம். ம்.
அந்த அதிர்வலையிலேயே அடுத்த யானை கண்டுபிடிக்கும், இவன் இந்த இடத்துல இருக்கான்டா அப்படின்னு.
ம். ம்.
ஸோ யானை பொறுத்தவரை காது வழி, அதேமாரி கால் வழி, கால் வழி அந்த வித்தியாசமான சவுண்டுகள் கொடுக்கும்.
ம். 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 ம்.
கீச்சு கீச்சு குழந்த மாதிரி கத்துவோம்.
ம்.
அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார்.
ம். அப்பா.
அதிலே கண்டுபிடிச்சிருவானுங்க.
ம். ஆ. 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 ஆ.
பெஸ்ட்டு கம்யூனிகேட்டர் சார், எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
அந்த யானைகளை அது இது மட்டும், அதோடைய சைகை மட்டும், சைகை ஒளி மட்டும்.
ம்.
Ariza shirts and trousers.